உடையார்பாளையம் தெற்கு தெருவில் எழுந்தி அருள்பாலித்து வரும் அருள்மிகு முத்துக்கண்ணன் மாரியம்மன் கோவிலின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் மையத்தில் தெற்கு தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு முத்துக்கண் மாரியம்மன் திருக்கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக சிவாசாரியார்கள் மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதனை அடுத்து பூர்ணாகதி, மங்கள இசை, வேத பாராயணம், விசேஷ சந்தி யாத்ராதானம் நடைபெற்று நான்கு கால வேள்வி பூஜைகள் முடிவடைந்த பின்னர் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து கோவில் கலசத்திற்கு சிவாசாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீரை ஊற்றி பக்த கோடிகள் அரோகர கோஷம் ஒலிக்க காலை பத்து நாற்பது மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை காண ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.